சர்க்குருவே சரணம். பகவான் வந்து பூமிக்கு வந்தது நிறைய கதைகள் இருக்குது. அவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, அவங்க வந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க பார்த்த வேலை என்ன அப்படிங்கிறதெல்லாம் யாருக்காவது தெரியாதா? யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் நாம் பகவானை பார்த்த பொழுது அவங்க சாமி ஏன் வந்தாங்கிறது இப்போ நம்ம அதை யோசித்து பார்க்கும்போது சில விஷயங்கள் புரியுது. பல லட்சம் ஆண்டுகள் ஆச்சு, எத்தனை ஆண்டுகள் ஆச்சுன்னு தெரியல இந்த மனிதன் பூமியில் படைக்கப்பட்டு உயிர் ஜீவனுங்கள்லாம். ஆனால் ராமாயண காலத்தில் மகாபாரத காலத்துலேயும் ஒரு மனுஷன் இப்படி இப்படி வாழணும், இது செஞ்சால் பாவம், இது செஞ்சால் புண்ணியம் சொல்லி கதைகள் இருக்குது. ராமாயண காலத்தில் வந்து ஒரு குருவுனா எப்படி இருக்கணும், ஒரு மனிதன் எந்த இது செஞ்சால் பாவம், எது செஞ்சால் புண்ணியம், இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும் அப்படிங்கிற நமக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறதையே ராமாயணத்தை பற்றி தான் சொல்லுவோம், மகாபாரதம் நடந்த விஷயத்த சொல்லுவோம். ஆனால் ராமாயண காலம் இப்போ கிடை நடந்துகிட்ருக்குதா? கிடையாது. மகாபாரத காலம் இப்போ நடந்துகிட்ருக்கா? கிடையாது. அப்போ எப்படி அந்த அன் அன்னைக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தையை இன்றைக்கி நான் பயன்படுத்த அந்த வார்த்தைக்கு வாழ முடியும்? சுவாமி உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு சொன்னாங்க. இது ராமாயண காலத்துலேயும் மகாபாரத காலத்துலேயும் நடந்த விஷயம். அது இன்றைக்கி எப்படி சாத்தியமா? அன்னைக்கு ராமாயண காலத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் அப்படி உண்மையாக இருந்தவங்க. ஒரு பத்து பர்சன்ட் வேணால் குற்றம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் அப்படியே உல்ட்டாவாக இருக்காங்க. அந்த ரெண்டு பர்சன்டேஜ் மக்கள் கூட இப்போ கிடையாது. இதுக்காகத்தான் சாமி பூமிக்கு வந்தாங்க. அந்த ரெண்டு பர்சன்ட் மக்களாவது நூறு பர்சன்டாக மாற்றணும். நீங்கள் ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம், உங்களுக்காவது நீங்கள் உண்மையாக இருங்க, உங்களை சுற்றி உள்ளவங்களுக்காவது உண்மையாக இருங்க, உங்களுடைய அன்புக்கு நிறைஞ்சவங்க பா சொ சொந்தம் பந்தம் இவங்களுக்காகவாவது உண்மையாக இருங்க. நீங்கள் இந்த உலகத்துக்கே உண்மையாக இருக்க வேண்டாம். கொஞ்சமாவது மனசாட்சியோட நேர்மையாக எது செஞ்சால் பாவம், எது செஞ்சால் புண்ணியம், தலைக்கணம், அகம்பாவம், திமிரு இதெல்லாம் தூக்கி போடுங்க. தர்மம் செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க, இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை சாமி பல விதமான செயல்கள் செஞ்சு காமிச்சு தான் நம்மளுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தாங்க. யாராவது அதை பின்பற்றுவோமா? கொஞ்சமாவது அதை பின்பற்ற நினைக்கிறோமா? இல்லையே. கொஞ்சமாவது, ரொம்பலாம் வேணாம், கொஞ்சமாவது பின்பற்றணுமே.
இதைத்தான் வந்து சாமி இத்தனை வருஷமாக இருந்து பாடமாக க கற்பித்தாங்க. எல்லாரும் பாடத்தை படிச்சுட்டு எல்லாமே செய்வோம் செய்வோன்னு மாறின மாதிரி நடிச்சுட்டு பணம் காசு வந்தோடனே தலை தெரியாமல் நமக்கு பக்கத்தில் இருக்கவங்க யார், அவங்கள என்ன பேசணும், நமக்கு நல்லது செய்றவங்க யார், அவங்கள என்ன பேசணும் பேசக்கூடாது, எதையுமே இல்லாமல் அந்த தாங்குகிற அகந்தையும் திமிரும் வந்துடுது பணம் வந்த உடனே. அதுக்குண்டான பாவத்துக்கு திரும்ப கஷ்டப்படும் போது சாமி கை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உனக்கு நான் செல்வம் கொடுக்கும்போது நீ செஞ்ச பாவத்துக்கு தண்டனை, அதை நீ தான் தீர்த்துக்கணும்னு சொல்லி பேசாமல் வேடிக்கை பார்ப்பாங்க. எத்தனையோ ஜென்மங்களை பண்ண பாவத்துக்கு தான் நம்ம வ வழி தெரியாமல் தடுமாறும் பொழுது சாமி இறைவன் பூமிக்கு வந்து நம்ம பாவத்தை எல்லாத்தையும் கல் புரட்டி மண் புரட்டி தீர்த்தாங்க. ஆனால் இப்போ நல்ல வாழ்க்கை கொடுக்கும் பொழுது திரும்பவும் அந்த பாவத்தை பண்ணிக்கிட்டது அதுக்கு நீ தான் பொறுப்பு, நான் பொறுப்புன்னு போயிட்டே இருப்பாங்க. சிம்பிள், இவ்வளோ தான் விஷயம். ஆனால் நான் சாமியை கும்பிட்டேன், நான் இப்போ நல்லா இருந்தேன், இப்போ கஷ்டப்படுறேன்னு சொல்கிற என்ன இருக்குது? எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு குற்றங்களுக்கும் நாம தான் பொறுப்பு. சாமியை பார்த்ததுக்கப்புறம் ஒரு வசதி வாய்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னால் அது இறைவன் கொடுத்த வ வ வசதி. அந்த இறைவன் கொடுத்த வசதியை வச்சு தர்மம் பண்ண பாருங்கள். யார் மனசையும் நோவடிக்காதீங்க, யாரையும் துன்புறுத்தாதீங்க, யாரையும் ஏளனமாக பேசாதீங்க. எந்த ஒரு வசதி வாய்ப்பு வந்துச்சுங்கிறது மற்றவங்கள சுட்டி காமிச்சு துன்புறுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க. இதெல்லாம் பாவம்னு சர்க்குருவோடு படிச்சும் கூட இன்னும் புரியலையா? எத்தனையோ பேர் சாமியை பார்க்காதவங்க கூட இன்றைக்கி வந்து எவ்வளோ மாறியிருக்காங்க. ஆனால் சாமியை பார்த்தவங்க அதெல்லாம் மறந்துட்டுருக்காங்க. பகவான் சர்க்குருக்கு இதிலெல்லாம் உடன்பாடும் கிடையாது. நல்லா சந்தோஷமாக இரு, நீயும் சந்தோஷமாக இரு, மற்றவங்களும் சந்தோஷப்படுத்து, மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு தான் சாமி சொல்கிறாங்க. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.